வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மிளகு ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மிளகு ரசம் வந்து நம்மளுக்கு குளிர்காலத்தில் ஆகட்டுங்க, மழைக்காலங்களில் இந்த மிளகு ரசம் செய்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி ரசம் வந்து நம்ம சாப்பாட்லேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க இந்த ரசம் சேர்த்து. அதுவும் இல்லாமல் ஒரு ஒரு டம்ளர் சூப் மாதிரியும் குடிச்சுக்கலாங்க. மிளகு ரசத்தில் சளி இருமலை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த அளவுக்கு மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்குதுங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி வந்து ஊற வச்சுருக்கேங்க. இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம் வைக்கிறதுனாலங்க நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். கரைச்சி வச்ச புளியை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ மறுபடியும் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு புளியை கரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா கனிஞ்ச தக்காளியாக மூணு எடுத்துருக்கேங்க. இதை சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கலாம். தக்காளி நல்லா கனிஞ்ச தக்காளி எடுத்துக்கிட்டால் தான் நம்ம நல்லா கையில் மசிச்சு விடுறதுக்கு சரியாக இருக்குங்க. புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறது கூட இந்த தக்காளி சேர்த்து நல்லா கையிலே மசிச்சு விட்டுக்கலாங்க. கையில் மசிச்சு நம்ம ரசம் வச்சா அது ஒரு டேஸ்ட்டுங்க. நல்லா கனிஞ்ச தக்காளியாக எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுறதுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா மசிச்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கிட்டால் சரியாக இருக்கும். இதில் மசிச்சு வரது இந்த தக்காளி தோல் இருக்குங்க, இது கூடவே இருக்கட்டும். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி. ரசத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் உருண்டை மல்லி தனியா, ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, ஆறு ஏழு பூண்டு பல் தோலோடவே போட்டுக்கிட்டேங்க. ஒரு மிளகாய், ஒரு வரமிளகாங்க. இதை வந்து தரு தருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாங்க. ரசத்துக்கு தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டு. இது கூடவே அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியறது கூடவே மூணு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூடவே ரசத்துக்கு அரைச்சி வச்ச பொடியை வதக்கி விட்டுக்கலாம். இது கூட சிறிதளவு பெருங்காயத்தூள். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ரசத்துக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நுரகட்டி வரட்டுங்க. மல்லித்தழை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா நுரகட்டி வர ஆரம்பிக்குது. இப்போ மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ரசம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நுரகட்டி வரும்போது இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. ரசம் தயாராகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான மருத்துவ குணம் நிறைஞ்ச மிளகு ரசம் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.